எல்லாம் உங்களை பார்த்தா சேலத்துல இருந்து வந்து இந்த கடை 33க்கு அந்த ஆள் வாங்கி நாங்க இப்ப 2500 அதிகம் கொடுத்து இவ வேணும்னா வாங்கியாச்சு.
ஏய் ஏய்
ஆட்டுக்கு தான் மாப்பிள்ளை கடா.
மாப்பிள்ளை கிடா நெஞ்சு வயிற்றுல இருக்கே.
ஆமா,
என்ன எட்டையாபுரம் கிடா
ஏ அப்ப ஒரு ஆள் வேற இருக்கு. மாடு தான் சொல்லலாம். வண்டி பிடிச்சு வந்திருக்கா அங்க இருந்து சேலத்துல இருந்து. நாங்க முத கேட்கும் போது 40 ரூபா சொன்னாரு அந்த ஆளு. இன்னொரு வியாபாரி 33க்கு வாங்கிட்டாரு. நாங்க ஒரு 2500 ரூபா அதிகம் கொடுத்து வாங்கியிருக்கு.
எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கியிருக்கேன்.
வேணுங்காக.
அது எத்தனை வருஷம் கிடா இது?
இது என்ன ஒரு 3 வருஷம் இருக்கும். ஆட்டுங்க நல்லா இருக்கும். நல்லா ஒரு 40 ஆட்டம் மிதிக்கும்.
நல்லா இருக்கும், தோரணையா இருக்குண்ணா. ரொம்ப நாளைக்கு போல எட்டையாபுரம் சேர்ந்து இப்படி ஒரு கிடா வந்திருக்குடா.
ஆமா,
பண்ணைக்குன்னா இப்படி ஒரு கிடா வேணும்.
கிடாயம் வேணும்.
இப்படி இருந்தாதான் பண்ண ஜம்முன்னு இருக்கான்.
ஆமா, இன்னைக்கு சந்தையில இதான் மேக்கடாயா இருக்கு. நான் என் உயரத்துக்கு சரியா இருக்கு.
உயரத்தை காட்டுங்க பாப்பா. உயரம்
இந்த பாருங்க. ஆமா, நம்ம உயரத்துக்கு அது நிம்மதி காட்டுது பாருங்க.
உங்க உயரமும் அது உயரம் சமமா இருக்குதா? ஏன் ஐயா சரி சூப்பர். ஓய் ஓய் என்னடி 3 பேர் 4 பேர் பிடிக்கணுமா?
செவலப்போர் செம்போர்னு சொல்லலாம், செவலப்போர்னு சொல்லலாம்.
நான் பேரையூர் பக்கம் பாரப்பட்டி, மதுரை மாவட்டம்.
என்ன மாவட்டம்? ரெண்டுமே ஆடா கிடாவா?
ஆடு ஆடு.
ஆடு கிடாமா எல்லாம் இருக்கு.
ஆமாம், 35 ரூபா சொன்னாங்க.
ஜம்முன்னு வாங்கிறீங்க.
33 ரூபாய்க்கு சேர்த்து
ரெண்டு சேர்த்து ஒரு ஆடு 17,000 ரூபா. சென்னை ஆடு தானா?
சேன்னு சொல்கிறாங்க. இளைஞன் இருக்கு.
கன்ஃபார்ம் பண்ணிட்டா இல்லையா?
கன்ஃபார்ம் பண்ணித்தான் வாங்கியிருக்கு.
அவரு புரோக்கரை நம்பி வாங்குறீங்க.
ஆமாம், நான் பல தடவை வந்திருக்கேன், வாங்கிட்டு போயிருக்கேன், வளர்ப்பேன்,
இதான் ஃபர்ஸ்ட் டைமா எட்டையாபுரத்துக்கு பொருளை வாங்கி விற்பீங்களா, வளர்த்துட்டு இருக்கீங்களா? எப்படி இருக்கு அந்த பொருளை வாங்கிட்டு போற பொருள் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஓகே, மத்தவங்க எப்படி சொல்றாங்க? நல்ல லாபம் சம்பாதிச்சு கொடுத்துருக்கா.
அதனால தான் இங்கே வர்றேன்.
அதனால தான் எட்டையாபுரத்துக்கு மறுபடியும் மறுபடியும் வாரீங்க.
ஆமாம் ஆமாம், நான் 10 ரூபாய் வளர்ப்பேன்.
10. நீங்க யார் மேட்ச் எல்லாம் கொண்டு போவீங்களா வீட்டுல நடக்குமா?
சாயங்கால நேரத்தில் கொஞ்சம் சத்து நேரம் வீட்டில் இருக்கும்.
ஒரு ரவுண்டு எட்டையாபுரம் ஆடு ஒரு 10 ஆடு வளர்க்கணும்னு வச்சுக்கலாம். ஒரு மாசம் ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் கிடைக்குமா? வருஷத்துக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். விளாத்திக்குளம் சாக்கில் கொண்டு போறீங்க, ஏதோ காய்கறி வாங்கின மாதிரி.
ஆமா, இலை குட்டி தானே, அதனால
இதுல எத்தனை குட்டி கிடக்கு சாக்கில்?
ரெண்டு பையில மூணு இருக்குண்ணா.
இதுல 2, அதுல பையில எத்தனை கிடக்கு? 3.
ஆமா,
பஸ்ல போட்டு கொண்டு போயிருங்களா?
இல்ல பைக்ல வந்து போவோம், டூ வீலர்ல.
இவ்வளவு பொடி குட்டியா வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, மாட்டு பால் இருக்கு, அதனால வளர்க்குறாங்க.
பால் பிரச்சனை இல்லை.
ஆமா, சொன்னம்மா.
மாடு சொந்த மாடு தானா? என்ன ரகங்கள் வாங்கியிருக்கேன்? செம்மறியா வெள்ளாடா? எல்லாமே எல்லாம் கொடியாடு தான்.
இல்ல எல்லாம் விளையாடு. ஆமா,
இது எவ்வளவு நாள் கழிச்சு விற்பீங்க? என்ன பண்ணுவீங்க? இதை என்ன பிளானு?
இது ஒரு 6 மாசம் ஆகும். வளர்க்க 6 மாசம் ஆகும்.
6 மாசம் கழிச்சு வளர்த்து விற்பீங்க.
வளர்த்து
மாட்டு பாலை வெளியே கொடுத்தா ஒரு லிட்டர் 50 ரூபாய்க்கு போகுமே.
அது இருக்கும். கிராமங்க வாசி யாரும் வாங்க மாட்டாங்க, அதனால.
குட்டி வளர்த்து காசா மாத்திடுவீங்க.
ஆமா, வேற விவசாயம் தானே.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க? விவசாயம்.
ஆமா
சரி, இதே மாதிரி வளர்த்துருவீங்களா உங்க இதா?
ஆமா, இதே மாதிரி.
இதே மாதிரி வளர்ந்துரும்.
ஆமா.
எப்படி இருக்கு பாருங்க, குதிரை மாதிரி இருக்கு.
சேலம் கொல்லாம்பட்டியிலேருந்து கலர்காடு மேச்சேரி கருப்புக்கு சேலம் ஃபேமஸ்ஸு.
கொஞ்சம் தள்ளி ஆட்டை காமிப்போம். ஓகே, ஒரு தாயாடு 2 குட்டி.
ஆட்டு குட்டியோட ரேட்டு பரவாயில்ல, கொஞ்சம் படிஞ்சிருந்துச்சு, வாங்கிட்டோம்.
சரி, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
30 ரூபா சொன்னாங்க, 25,000க்கு முடிச்சிட்டோம்.
25. நான் ஆடு நல்லா இருக்கு, திருப்தியா இருக்குது.
ஆடு பெரிய ஆடாக இருக்குது, இலை ஆடு, அதனால மனசுக்கு திருப்தி இருந்துச்சு, பிடிச்சிட்டோம்.
பிடிச்சிட்டு ஆடு 20,000 ரூபா, குட்டி 5,000 ரூபா. ரேட்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு வாங்குதீங்களா? இப்படி எக்ஸ்ட்ரா போட்டு வாங்கினா லாபம் கிடைக்குமா? முடியுமா?
லாபம் கிடைக்கும், குட்டி லாபம், குட்டி வளர்த்திக்கலாம்.
கிடைக்கும்.
இல்ல பண்ணன்னு வைக்கிறது நல்ல பொருளா வாங்கணும்.
ம், ஆமாம்.
ரேட்டு ரெண்டாவதுண்ணே, அதான் இது.
ம்.
நீங்க நல்ல பொருள்.
ஆடு நல்லா இருக்குது, விலை முன்ன பின்ன இருந்தாலும் ஆடு நல்லா இருக்கிறதுனால பிடிச்சிட்டோம்.
20,000 தான் மதிப்பு, கூட 5,000 போட்டிருக்கீங்க.
ஆ. ம்.
வயசு எப்படி எனக்கு ஆட்டுக்கு?
ஆட்டுக்கு 2 பல்லு.
ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆடுதான். அப்போ இன்னும் வச்சுக்கலாம், ஒரு 5-6 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ஆ. ம். வச்சுக்கலாம் வச்சுக்கலாம், எடுத்துடலாம்.
போட்ட காசை எடுத்துடலாம். குட்டி ரெண்டு என்ன குட்டி அண்ணாச்சி?
கெடா குட்டி.
கிடா குட்டி.
கெடா குட்டி, ரெண்டுமே கெடா குட்டி.
அதான் 6 மாசத்துல வந்துடாதா?
ஆ, அதனால தான் எடுத்தோம். ரெண்டு கெடா குட்டிங்கனால.
அதுவும் புளியம்போரு.
ஆ.
எட்டையாபுரம் வந்திருக்கீங்க சேலத்துல இருந்து.
கொடியாடு வந்து சேலத்தில் கிடைக்கிறது இல்லை, அதனால எட்டையாபுரத்தில் ஃபேமஸ்ஸு கொடியாடு, அதனால எட்டையாபுரத்துக்கு வந்தோம்.
எட்டையாபுரத்துக்கே வந்துட்டீங்க.
ஆ.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். வீடியோ யூடியூப்ல வீடியோ பார்த்தோம். இந்த மாதிரி ஆடு கொடியாடு சேலத்தில் கிடைக்கல வாட்ட சட்டமா, அதனால எட்டையாபுரம் வந்துக்கிறோம். நாங்கள் ஒரு 3 குரூப் வந்துக்கிறோம்.
அப்படியா? பண்ண மாதிரி எதுவும் வைக்கலாம்னு ஐடியா இருக்குங்களா?
ஆ, பண்ண செட்டு போடுறாங்க.
செட்டு போட்டாச்சா?
செட்டு போட்டாச்சு, செட்டுலாம் தயாராகுது. ஆடு எடுக்கிறதுக்கோசரம் இன்னைக்கு வந்தோம். நேற்று நைட்டு.
என்ன காரணம் உங்களுக்கு சேலம் கருப்பை விட இதுல ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க?
இது நல்லா ஆடு நல்லா நல்லா வாட்ட சாட்டமா ஒசரமா இருக்குது.
நல்ல நீள உயரமா இருக்குண்ணா. அதுவும் தமிழ்நாட்டு ஆடு, நம்ம ஒரு ஆடு.
ஆ.
ஓகே, எவ்வளவு ரூபா கொண்டு வந்தீங்க? பட்ஜெட் எவ்வளவு? எத்தனை லட்சம் கொண்டு வந்தீங்க?
1.5 லட்சம் கொண்டு வந்தோம்.
1.5 லட்சம். நெருக்கிட்டா கிட்ட இருந்துட்ட எல்லாம் வாங்கியாச்சா?
என்னங்கண்ணா? என்ன என்ன பிடிக்கணும், இன்னும் பிடிக்கணும்.
இன்னும் பிடிக்கணும். புரோக்கர் யாரை பிடிச்சிருக்கீங்க?
புரோக்கர் இங்க தான் எட்டையாபுரத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள இருக்கிறாரு, அவர் தான் பிடிச்சோம்.
அவரு ஐயப்பன்.
ம்.
ஒரு நல்ல பொருளா வாங்கி தராரா?
வேலை நல்லா வாங்கி தர்றாரு.
நல்ல பொருளா இருக்கு.
ம்.
உடுமலைப்பேட்டையிலேருந்து வரோங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து வரோங்க.
எந்த மாவட்டம்?
திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை.
திருப்பேட்டையா? ஏப்ப திருப்பூர்ல இருந்தா?
ஆமாங்க.
எப்படி கேள்விப்பட்டு வந்தீங்க?
இப்போ வண்டி டாடா ஏஸ் வண்டி எடுத்துகிட்டு வந்துருங்க. வாங்கியிருக்கோம் நாங்கள் 20 ரூபாய் வாங்கினோம்.
எட்டையாபுரம் சந்தை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்கள் 2-3 தடவை வந்திருக்கோம். நாங்கள்
இதுக்கு முன்னால வாங்கிட்டு போன ஆடுகள் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஒன்றும் பரவாயில்லைங்க.
ஜம்மு இருக்கா? உயரம் நீள உயரம்.
உயரமாக இருக்குங்க. 16 ரூபா சொன்னாங்கன்னா 13 3 ரூபாய்ண்ணா.
இந்த ஆடுகள்லாம் யாரு வளர்க்கறது எடுக்கிறது?
எல்லாம் வீட்டு பொம்பளை செய்வாங்க.
பொம்பளையார்கள். அந்த ஆடுகளை பார்த்துட்டு மத்தவங்க என்ன சொல்றாங்க சுத்தி இருக்கவங்க?
எல்லாம் நல்லா இருக்குது, பரவாயில்லைங்கிறாங்க. அங்கே வாங்கிட்டு போன
அதுல குட்டிகள்லாம் வித்தீங்களா?
ஆ வித்துட்டோங்க.
நல்ல விலைக்கு வித்தீங்களா?
நல்ல விலைக்கு வித்துட்டோம்.
அப்ப எட்டையாபுரத்தை வாங்குறது லாபம். ஓகே, நீங்க எவ்வளவு கொண்டு வந்தீங்க அமௌண்ட் பட்ஜெட்லாம்? எத்தனை லட்சம்?
நாங்கள் 2 ரூபா போட்டோம்.
2 லட்சம் வாங்கியாச்சா?
ஆமாங்க.
கிட்டத்தட்ட இதான் லாஸ்ட், செழிப்பா வாங்கியாச்சு.
இது லாஸ்ட்டு. சரி.
புதூர், தூத்துக்குடி மாவட்டம்.
ஓகே, 3 கிடா சூப்பர் கிடா வாங்கிட்டு போறீங்க.
3 கிடாயின
என்ன காரணம்?
தான் ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
கல்யாண வீடா?
கல்யாண வீடு இல்லைன்னு காது குத்துக்கு.
காது குத்து. யார் வாங்கி தந்தா?
காது குத்துக்கு எங்க சித்தப்பா அவங்க உள்ளே இருக்காங்க. அவங்க தான் ஆடெல்லாம் வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. அவங்க தான் இப்போ வாங்கி
எத்தனை கிலோ கறி பட்ஜெட் உங்களுக்கு?
எங்களுக்கு 60 கிலோ
60 கிலோ. 3 சேர்த்தா வந்துருமா?
வந்துடும்.
வந்துரும் எதிர்பார்க்கீங்க.
ஆமாம்,
சரி, எவ்வளவு ஆச்சு 3 சேர்த்து விலை?
3 சேர்த்து ஒரு 58 ரூபா வந்துருக்கு.
58.
60 கிலோ கறிக்கு 60,000 தான் வந்துட்டேன்.
ஆமா அண்ணாச்சி, ஒரு
இதான் நீங்க கடையில கொடுத்து ஆர்டர் கொடுத்து வாங்கிடலாமே, ஏன் சந்தையில வந்து பிடிக்கணும்? சொல்லுங்க, ரீசன் சொல்லுங்க.
ரீசன் இங்க கம்மியா இருக்குன்னு தான் வந்தோம். கடாய் கொஞ்சம் நல்லா இருக்குன்ட்டு ஒரு ரெண்டு கடாய் விசேஷத்துக்கு ஒண்ணு வளர்க்கலாம்னு பிடிச்சிட்டு போறோம்.
கடையில வேணா கடை கிடாயா கிடைக்கும்னு சொல்லி உத்தரவாதம் கிடையாது என்ன?
ஆமா, கண்ணு குளிர்ச்சி.
இது நமக்கு கண்ணுக்கு குளிச்ச கிடாயா பிடிச்சிக்கலாம், டேஸ்ட்டும் ஜம்முன்னு இருக்கும்.
ஆமா, ஜம்முன்.
இளம் கிடாய்கள் தானே எல்லாமே,
ஆமா, இளங்கடாய் தான்.
நாட்டு கிடாய்கள்.
ஆமா, நாங்க பார்த்து ஒரு 50 கடாய்க்கு மேல பார்த்தோம். பார்த்ததுல இது 3 தான் பிடிச்சிருந்துச்சு, அப்படியே வாங்கிட்டோம்.
இதான் மனசுக்கு பிடிச்சிருந்துன்னா ஓகே. ஒரு தாயாடு 2 குட்டி.
சொன்னால 14, நான் கேட்டது அவர் கொடுத்தா 16,
கடைசியில் முடிஞ்ச விலை 15, 1000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
3 15,
சரி, எப்படி கணக்கு போட்டீங்க? தாயம் குட்டி அந்த இப்ப பிரிச்சு பிரிச்சு ஏதாவது கணக்கு போட்டி பார்த்தீங்களா?
10, 2000 ரூபா 2000 ரூபா கணக்கு.
ஓ, அதுதான் கணக்கு. தாயாடு 10, 2 குட்டி 2.5 2.5. பால் ஒர்க் எப்படி இருக்கு? குட்டியை நல்லா வளர்த்துருக்கா?
வீட்டில் ஏற்கனவே 4 உருப்படி வீட்டில் இருக்கு.
இதே மாதிரி தான் தாயாடு குட்டி தானே?
இல்லை, அது கிடா குட்டி.
ஆடு வளர்ப்பு எத்தனை வருஷமா பண்றீங்க?
நான் 10 வருஷமா.
10 வருஷமா. 10 வருஷம் பண்றீங்க. 4 குட்டி 5 குட்டி தான் வளர்க்க, ஒரு 50 குட்டி ஆக்கிருக்காண்டாமா?
இல்லை, காட்டு வேலை வாங்கினா அது வந்து பராமரிக்க ஆள் வேணும், துணைக்கு ஆள் வேணும். ஒரு ஆள் தானே சமாளிக்கணும்.
இல்ல காட்டு வேலையோட இதுல நல்ல சம்பளம் கிடைக்கும், நிறைய வருமானம் வருதுன்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் அன்றாட பொழப்பு போட
இனி வருகாலத்து கொஞ்சம் பெருக்கணும், ஒரு 10 குட்டி ஆக்கணுமா?
அதான் வீடு வசதி வாங்க அப்படிதான் இருக்கு.
அவ்வளவுதான் இருக்குண்ணா, இட வசதி அவ்வளவுதான் இருக்கு. சரி.
ஆறுமுகநேரி காயல்பட்டினம். இது கோயிலுக்கு போகுது, இல்ல மாரியம்மன் கோயிலுக்கு போகுது.
என்னைக்கு கோயில் கூட?
செவ்வாய்க்கிழமை அங்கே கோயிலுக்கு கொண்டு போறோம்.
வார செவ்வா.
ஆமா ஆமா. 38 சொன்னாங்க, 33க்கு முடிச்சிருக்கு.
கறி மதிப்புனா எலும்பு கறி எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
அதிகபட்சம் 37ல இருந்து 38 வரைக்கும் இருக்கும்.
ஒரு கிலோ கறி 1000 ரூபா அந்த ரேஞ்சு வந்துரும்
அந்த ரேஞ்சுக்கு வந்துடும் கண்டிப்பா. என்ன சிறப்புனா ஹைட்டு, அதாவது கிடா வந்து நெஞ்சு தோரணை, ஒரு கோயிலுக்கு கொண்டு போனா தோரணையா இருக்கும் கிடா, அவ்வளவுதான்.
இருக்கும். பந்தகாலில் கெட்டினா கெட்டின மாதிரி இருக்கும்.
கெட்டினா கெட்டின மாதிரி இருக்கும், அவ்வளவுதான்.
வந்து 4 பேர் பார்க்காம தோரணையா இருக்கணும்.
தோரணையை கொண்டு போற தோரணையா இருக்கும், அவ்வளவுதான்.
மொத்தம் எத்தனை குட்டி? நீங்க 2, அவங்க 1 வச்சுக்கோங்களா?
அதுவும் 1600 தான்.
ஒரே தாயில உள்ளதா?
ஆமா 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 ஆமா, ஒரே தாய்.
ஏன் பிரிச்சுட்டீங்க?
எப்படி
தாயில இருந்து பிரிச்சுட்டீங்க குட்டியா?
பிரிச்சுட்டு நாங்க அதுக்கு மேல அங்க பால் மாடு இருக்குனே, மாட்டு பால் போட்டு வளர்த்துறோம். அதுக்கு தான் ஒரு ஆசையில வாங்கிட்டு போறேன்.
பொடிசு வாங்குறீங்க?
பெரிய குட்டியா வாங்கலானே, நமக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. சிறுசுல இருந்தே வளர்த்தாதான் கைக்குள்ளேயே இருக்கும்.
இப்போ பச்சை வெள்ளை மாதிரி பழகிறோன்னா என்ன ரகங்கள் எல்லாம்?
பழையிரும். அதுக்கு தான். இது பூரா இங்கே எட்டையாபுரத்து குட்டி தானே.
எட்டையாபுரம் ஒரிஜினல் கொடியாடுன்னு நல்ல பொருள்.
ஒரிஜினல் குட்டி ஆடு. ஆமா
அதுக்கு காது போலிக்காது, அதுக்கு
ஆமாண்ணே, அது ஒரு இதா இருக்கட்டும்னு வாங்கியாச்சு. இது ஒரு டிசைன்.
டிசைன்.
ஆமா,
ஆடு எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நம்மகிட்ட வீட்டுல ஒரு 6 குட்டி கிடக்கு.
எல்லாமே இதே மாதிரி தானே, புளிய மரம் தானே?
இல்ல, அது பூரா பெரிய ஆடு, வேற ஆடு, நம்ம ஊர் ஆடு.
இது ஆடு தாயோட சேர்த்து வாங்கிருக்கலாம்ல, அது ரொம்ப சொல்லிட்டாங்களா விலை?
ஆமா, அதெல்லாம் வாங்க முடியாது, தீடா இருக்கு விலை.
அப்படியா?
ஆமா ஆமா, வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
இது ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு ஆச்சு கடைசியில?
அதானே, இது 1600, இது 1800. இங்க பாருங்க, தரத்தை பாத்தீங்களா?
எப்படி லட்டு மாதிரிலாம் இருக்குன்னா குட்டி பார்க்க அழகா இருக்கு, சூப்பரா இருக்குண்ணா.
ஆமா, இந்தாங்க, இதையும் கொடுங்க.
மூணே விட்டாச்சு, மூணு புளியம்பாரு, அதான் ஸ்பெஷல்.
எல்லாத்தையும் யூடியூப்ல போட்டு. ஆமா ஆமா
சரி, மொத்தத்துல 5000த்துக்குள்ள மூணு சேர்த்து வாங்கிட்டீங்க.
ஆமா வாங்கிட்டோம். ஆமா, இன்னும் ஒரு 6 மாசம் வளர்த்தோம்னா
வளர்த்த ஒரு குட்டி 5000 வந்துருமே.
ஆமா வந்துடும்.
நாகம்பட்டிலேருந்து
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
10 வாங்கணும்னு வந்தோம். 2 வாங்கியிருக்கு. நான் பார்த்துட்டு இருக்காங்க, உள்ள பார்த்துட்டு.
விலை எப்படி இருக்கு இன்னைக்கு?
விலை அதிகம்.
உங்க மதிப்பு இது எவ்வளவு?
எங்க மதிப்புக்கு வந்து 14 ரூபாய்க்கு வாங்கலாம்.
7 7 14. ஆனா வாங்கின விலை
வாங்கின விலை வந்து 18.
ஒரு குட்டி 9000மா?
9,000.
2000 கூட்டிட்டோம்.
ஆமாம்
இனிமே இதை வளர்த்து லாபம் பார்க்கணுமா?
ஆமாம்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க இதை?
இது ஒரு 6 மாதம் வளர்க்கணும்.
6 மாசம். 6 மாசம் கழிச்சு இது எந்த ரேஞ்சில் வந்து நிற்கும்?
6 மாதம் ஆனா உங்களுக்கு 13 ரூபா 14 ரூபாய்க்கு போகும்.
மாசத்துக்கு 1000 ரூபா குட்டிக்கு கிடைக்கும்.
1000 ரூபா மாதம் 1000 ரூபா கிடைக்கும்.
இப்ப எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க அங்க?
அங்கே 4 குட்டி இருக்கு.
4 குட்டி.
ம்,
ஒரு 10 குட்டி ஆக்கண்டாமா?
பார்க்கலாம்.
ஆக்கணும். எதுல டிரைவரா இருக்கீங்க?
டாடா ஏசியில்
இதுல என்ன சிறப்பு? இது உங்களை எது கவர்ந்தது? உங்களை என்ன பிடிச்சிருந்து?
சுதாரிப்பா இருக்கு. நல்லா ஹைட் ஹைட்டாக இருக்கு.
நல்லா ஆக்டிவா இருக்குண்ணே. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது 2-3 மாதம் குட்டியா இருக்கு. 4 மாதம் குட்டியா இருக்கு.
4 மாசம் குட்டி ஆனா இருக்கும்ண்ணே.
ம் ம் ம்.
4 மாசம் குட்டி 9000 ரூபா எட்டையாபுரம் குட்டி. அதான் இன்னைக்குள்ள இதுல.
சார் நான் மதுரையிலேருந்து வரேன். டி கல்லுப்பட்டி, பேரையூர், பேரை தாலுவா.
அதுல நிறைய சந்தை இருக்கு.
ஆமாம்.
மேலூர் சந்தை, திருமங்கலம் சந்தை, அதெல்லாம் விட்டுட்டு எட்டையாபுரம்.
நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ரெட்டையாபுரத்தில் வாங்கினோம் ஆடு.
அது எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்குது. அது உயரமாக நல்லா மழைக்கெல்லாம் தாங்குது, எல்லாமே செய்யுது.
நல்ல உயரமா, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி, ஒரு நோய் இல்லை, கம்ப்ளைண்ட்லாம் இல்லை.
ஏன் இல்லை, எதுவுமே இல்லை இல்லை. அது வாங்கி ரொம்ப வருஷம்னால திருப்பி நாங்கள் இங்கே வந்து வாங்குகிறோம் சந்தையில்.
அந்த ஆடு நல்லா சம்பாதிச்சு கொடுத்துச்சா?
நல்லா சம்பாதிச்சு, நல்லா சம்பாதிச்சு.
பார்த்தவங்க என்ன சொன்னாங்க? மக்களை சுத்தி இருக்க மக்கள்லாம்
ஆடு அவங்களுக்கு கேட்டாங்க, ஆடு கேட்டாங்க.
அதுல இருந்து விருப்பமா வாங்கிட்டு போறாங்க.
ஆமாம், ரொம்ப ரொம்ப கேட்டாங்க. எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க.
இது ஆடு மீடியமா வாங்கியிருக்கேன். சைஸ் இந்த உயரம் வாங்கலாமா? ஐயா உயரம் ஜம்பு இருந்தா நல்லா இருந்திருக்குல.
இதே ரேட்டு 30 ரூபா சொன்னாங்க. இந்த ரெண்டு ஆடு இந்த மூணு ஆடு சேர்ந்து 30 ரூபா சொன்னாங்க.
முடிஞ்சது கடைசியில
முடிச்சது 27 ரூபா. அங்கே வந்து நாங்கள் ஊரில் 30 ஆடு வளர்க்கணும் சார். எல்லாமே இங்கேருந்து வாங்கிட்டு போனது.
கிடா கிடக்கா நல்ல உயரமான நல்ல நெஞ்சு உயரத்துக்குள்ள
இருக்குது சார், அதெல்லாம் இருக்குது சார்.
இருக்கு.
இருக்குது. அதெல்லாம் நாங்கள் வளர்த்து விற்றுட்டோம்.
ஏன்னா தகப்பன் கிடா ரொம்ப முக்கியம்ல, அதான் சொல்ல வரேன்.
நீங்கள் சார்?
தகப்பன் கிடா முக்கியம்ல, ஆட்டுக்குள்ள கிடா முக்கியம்ல.
ஆமாங்க சார்.
அந்த கிடா தானே பண்ணையை தீர்மானிக்கும் எப்படி இல்லையா?
ஆமாம், ஆமாங்க சார்.
கிடா இருக்குது.
இருக்குது சார்.
எங்க வாங்குனீங்க அந்த கிடா?
எல்லாமே இங்கே தான் சார்.
எட்டையாபுரம் தான்.
நம்ம ரெட்டையாபுரத்தில் வாங்கணும்.
நீங்க பொருள் எல்லாம் எட்டையாபுரம் தான் வந்து வாங்குவீங்க.
ஆமாம், எல்லாமே எட்டையாபுரம் தான். நாங்கள் நேற்று இரவு 7 மணிக்கு கிளம்புனோம். இங்கே 1 மணிக்கு வந்தோம் சார். இங்கே 1 மணிக்கு வந்து தங்கி வாங்கி வாங்கி ஆமாம், சுற்றி பார்த்து அலைஞ்சு வாங்கிட்டு வந்தோம்.
ராத்திரி ஃபுல்லா நடந்து சுத்தி பாத்தீங்க. 27 ரூபா தான் போட்ட காசு எவ்வளவு நாள் எடுக்கலாம்?
எடுத்துலாம் சார்.
எடுத்துடலாம்.
ஆ
எட்டையாபுரம் ஆடு நஷ்டம் கிடையாது.
ஆ இல்லைங்க சார்.
சரி, ஆட்டு பண்ணை.
மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை.
மாடு வளர்ப்பு லாபமா தெரியுதா, ஆடு வளர்ப்பு லாபமா தெரியுதா?
ஆடு வளர்ப்பு.
ஆடு வளர்ப்பு. மாட்டு பண்ணை அவ்வளவு லாபம் கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்றாங்க, அது உண்மையா?
அது வந்து அவங்க அவங்க வளர்க்குற பொறுத்து. பொறுத்தவங்க தீனி போட மாட்டாங்க சார், இது சரியா பராமரிக்க மாட்டாங்க.
மாடுனா
மாடுக்கெல்லாம்
நல்லா பராமரிக்கணும்.
பராமரிச்சா எல்லாமே கிடைக்கும். இந்த புண்ணாக்கு
ஆடு மாடுக்கு என்ன தீவனம் போட்டிருக்கீங்க உங்க பண்ணையில?
இப்போ எங்க நாங்க சீமை புல்லு, அகத்தி குளம்,
ஜிஞ்சுவா புல்லுன்னு ஒண்ணு இருக்கு.
அது எங்க ஏரியா பக்கம் இல்ல.
இல்ல. ஓகே, வேணா கீழே நம்பர் கொடுக்க, அவங்க ஒரு லோக்கல் வித்துட்டு இருக்காங்க, நல்லா இருக்கு. ஜிஞ்சுவா புல்லு வந்து நல்லா போடுங்க.
சரி,
ஆடு மாடு நல்லா இருக்கும். சரி, நன்றி.
நம்ம தேனி மாவட்டத்துல இருந்து வந்திருக்கேனே.
சரியான கிடா வாங்கிருக்கியா?
ஆமாண்ணே, மாமா கடைக்கு வாங்கியிருக்கு. பஸ் விசேஷ வீட்டுக்கு மாமா கடைக்காண்டி வாங்கியிருக்கு.
தாய் மாமா கடாவா?
ஆமா, தாய் மாமா கடைக்கு.
தாய் மாமா கடா இப்படிதான் இருக்கணுமா?
ஆமா, ஆள் உயரம் இருந்தா தான் நல்லா இருக்கும்.
யானை மாதிரி குதிரை மாதிரி இருக்கு.
ஆமா, கெடா 35 ரூபா சொன்னாரு, 23 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
உண்மையிலையா?
ஆ.
23 எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கறி ஒரு 30 கிலோ கூடாதுண்ணே.
30 கிலோ தாண்டோண்ணே?
30 கிலோ தாண்டும். பல்லு 6 பல்ல இருக்குண்ணே.
ஓகே, ஃபங்க்ஷன் என்னைக்கு?
ஃபங்க்ஷன் அடுத்த வாரம் திங்கக்கிழமை.
கம்பத்துப்பட்டி,
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளமா?
ஆமா.
தாயாடு ரெண்டு குட்டியோட சேர்த்து வாங்கலாம்ல?
வேற ஆடு தான் வாங்கிட்டோம்.
ஏன் வெத்தாடு வாங்கினீங்க?
குட்டியை வித்துட்டாங்க.
குட்டியை தனியா வித்துட்டாங்களா?
ஆமா ஆமா.
எத்தனை குட்டி போட்டிருந்தா?
ரெண்டு குட்டி போட்டுச்சான். 14 ரூபா சொல்லி 12 ரூபான்னு முடிச்சிருக்கேன். ஆடு கொடியாடு தான்.
கொடியாடு.
ஆமா.
ஆனா சைஸ் மீடியமா இருக்கு. இவ்வளவு உயரம்
மீடியம் ஒரு நீளம் அகலம் நல்லா இருக்கு.
நல்ல நீள வாழம் இருக்குது.
ஆமா.
வயசு?
வயசு 4 பல்லு.
4 பல்லு. சென்னையாடா சாதாரண வெத்தாடா?
சாதாரண ஆடு கிடா முடிக்கிடுச்சு. இளஞ்சலம் தான்.
இளஞ்சலம். 12,000 குறைஞ்ச ஆடு வாங்க முடியாதா?
வாங்க முடியாது. வளர்ப்புக்காக பெரியப்பட்டு வாங்குறோம்.
நல்ல கலர்ல புளியம்பு ஒரு கலர்னாலே அதுக்கு வேல்யூ வேறதான்.
கலர் ஆமா, ஏற்கனவே ஆடு 10 ஆடு இருக்கு, கலர் ஆடு.
அதுல என்ன ரகங்கள் எப்படி இருக்கு அந்த ஆடு?
இதை விட பெரிய ஆடு கொடியாடு இருக்கு, அது உயரம்.
ஜம்முன்னு இருக்கு. கொடியாடு வளர்த்து ஜெயிக்க முடியுதா அண்ணாச்சி?
3 மாசம் தான் குட்டியை வித்துடலாம்.
3 மாசம் குட்டி எவ்வளவு ரேஞ்சுக்கு போகும்?
ஜோடி 12 ரூபாய்க்கு போடலாம்.
குட்டி 6 ரூபாய்க்கு போகும்.
ஆமா, கொடியாடு லாபம்.
கொடியாடு தான் லாபம். சரி, உங்க வயசு என்னாச்சு? வயசு?
வயசு 65.
65. ரிட்டையர்ட் ஆயிடுச்சு.
ரிட்டையர்ட் ஆயிடுச்சு. ரிட்டையர்ட் ஆனாலும் 10 30 படி இருக்கு.
ஆடு வளர்ப்பு ஆசை விடலைன்னா?
ஆமா.
எப்படி வீட்லயே போட்டு வளர்ப்பீங்களா? வெளியே?
ஆடு போகும், மேய்ச்சல் போகும்.
மேய்ச்சலுக்கு போகும்.
உலகமெல்லாம் கட்ட மாட்டோம், மேய்ச்சல் போய் வர்றது. தண்ணி நல்லா தவிட்டு தண்ணி.
இதுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா தீவனம் கொடுக்கணும்னு சொல்றாங்களா?
காலையில ஒரு நேரம் கொடுப்போம். அது வந்து சாப்பிட்றதுல கஞ்சி தண்ணி வைப்போம். அதுதான் வளர்ப்பு.
வச்சு வளர்த்தா லாபம் தான்.
ஆமா, கலருக்காக தான் வாங்கணும்.
கலர் பார்த்தா கப்புன்னு
ஆமா, ஆமா.
அதனால தூக்கியாச்சுன்னா. ஒரு விவசாயியால இப்ப விற்க முடியுதா? ஆடு விற்பனால ஈஸியா உங்களை விற்க முடியுதா?
வித்துடலாம்.
வித்துடலாம். கொடியாட வித்துடலாம்.
ஆமா, கொஞ்சம் கம்மியாகி வரணும்.
வந்து அங்கே வந்து வாங்கிட்டு கொடியாடுனா நல்ல விலைக்கு விற்கலாம்.
நல்ல விலைக்கு.
ராசாப்பட்டி குட்டியை காமிக்கலாம். குட்டியை பின்னால வந்து ஒழிக்கல.
சரி, எதுக்கு
விற்க வித்து வித்து போகுது.
முடிஞ்சிட்டோம். எந்த ஊருக்கு முடிஞ்சிருக்கு?
அது ஊருக்கு தெரியாது.
5000 ரூபாய். எத்தனை மாசம் வளர்த்துருக்கீங்க?
அது 10 மாசம் வளர்த்து.
10 மாசம் வளர்த்துருக்கீங்க. 5000 வாங்கி 10 மாசம் வளர்த்து இவ்வளவுதான் வந்திருக்கா? ஏன் தீவனம் நல்லா குடுத்தியா செழிப்பா? 5 குட்டி.
ஆமா.
5 கிடாவா பட்டையா?
எல்லாமே கிடா மாதிரி தான்.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது எப்போ தான் போகுது? இது 3 மாச குட்டி.
வளர்ப்புக்கு எத்தனை மாசம் குட்டி கரெக்டா இருக்கும்?
வளர்ப்பு 3 மாச குட்டி எடுக்கணும்.
ஜம்முன்னு இருக்கும்னா. எவ்வளவு விலை? விலை விலை ஒரு குட்டி 5000 ரூபாய்.
விலை 5 ரூபா. 5000 ரூபா.
2.5 மாசம் குட்டி அந்த ரேஞ்ச் தான் இருக்கும் போல இருக்கு.
ஆமா ஆமா.